சங்கர் மாமா.
ஆ சொல்லுப்பா.
இன்னைக்கு என்ன வேலை உங்களுக்கு?
இன்னைக்கு சிக்கன் வேக வச்சு டாக்குக்கெல்லாம் கொடுக்குறோம், குளிர்காலம்ங்கிறனால.
ஓ ஓகே. சிக்கன் இவ்வளோ தண்ணி ஊற்றி வேக வைக்கிறீங்க?
ஆமாம், சூப்பு தனியாக சிக்கன் தனியாக கொடுக்குறதுப்பா இது.
சூப் எது கொடுக்குறது?
சூப்பு வந்து செரிமானத்துக்காக, பசியை தூண்டும், அதுக்காக சூப்பு கொடுக்குறோம்.
ஆ. ஆ. ரைட்டு.
அதில் மஞ்சத்தூள் சேர்க்குறோம்.
ஓகே.
மஞ்சத்தூள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி,
ரைட்டு. கிருமி நாசினியாவும் இருக்கும்.
கிருமி நாசினி.
ரைட்டு. இப்போ வேற என்ன சேர்க்குறீங்க அதுல?
இதுக்காக வேறு எதுவும் கிடையாது, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் அதில் சேர்க்க வேக வைக்கிறோம்.
ஆ. தண்ணி.
தண்ணி நல்லா நிறையா ஊற்றி எல்லா டாக்குகளுக்குமே சூப்பு கொடுத்துட்றது.
வேக வைக்கணும். ரைட்டு.
சிக்கனை முதல்ல கொடுக்குறோம், அப்புறம் சூப்பு கொடுக்குறது.
சூப்பு. அப்போ செரிமானம் எல்லாமே இதாயிரும். ரெண்டு சேர்ந்தாப்புல ஒரு இதுல ரெண்டு வேலை முடிஞ்சிருது.
முடிஞ்சிருது.
Right right right. இப்போ குளிர்காலங்கனால வேக வச்சு கொடுக்குறது.
வேக வச்சு கொடுக்குறோம். முன்னாடியெல்லாம் வந்து பச்சை கறியாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் வெயில் காலங்களில்.
கொடுக்குறது. ஆ.
இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறதுனால வேக வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வேக வச்சு. ரைட்.